அனைவருக்கும் வணக்கம். இதில் வந்து கால தூதுவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹார்மோன் சொல்கிறாங்க. அது எந்த ஹார்மோன் சொல்லிட்டு பார்க்கலாம். அதாவது மெலட்டின் அப்படிங்கிற மெலட்டோனின் அப்படிங்கிற ஹார்மோனை வந்து தான் கால தூதுவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது எங்கே சுரக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பீனியல் சுரப்பி சுரக்கின்ற ஹார்மோனு தான் மெலட்டோனின். இது வந்து ஒரு முக்கியமானது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது எதற்கு நமக்கு பயன்படுதுன்னா, உடல் முழுமைக்கும் இரவு நேரத்தினை உணர்த்தும் பணியை இந்த ஹார்மோன் மேற்கொள்கிறது. இரவு நேரங்களில் ஒளி, குறிப்பாக வந்து என்னது லைட்டு ஒளி, அந்த ஒளி குறிப்பாக குறைந்த அலை நீளம் கொண்ட ஒளி படுவதால் மெலட்டோனின் ஹார்மோன் உற்பத்தி குறைகிறது. மெலட்டோனின் உற்பத்தி குறைவதால் இயற்கையான உறக்க சுழற்சி பாதிக்கப்படுகிறது. இதனால் உண்டாகும் உறக்கமின்மை காரணமாக வளர்ச்சிதை மாற்ற குறைபாடுகள் ஏற்படுகின்றன. ஒன்றும் இல்லைங்க, நம்மளுடைய அந்த தூக்க அளவை வந்து நமக்கு கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கறது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தான் இந்த மெலட்டோனின் ஹார்மோன் அப்படின்னு சொல்லிடுது. ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்மளுடைய தூக்க அளவுகள் அந்த சுழற்சிகள் நல்லா இருந்தால் தான் நம்மளுடைய உடலினுடைய வளர்ச்சிதை மாற்றங்கள் நல்லா இருக்கும். அதுக்கு எந்த ஹார்மோன் நமக்கு உதவுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மெலட்டோனின் அப்படிங்கிற ஹார்மோன் உதவுது. அதனால தான் இந்த மெலட்டோனின்கிற ஹார்மோனை கால தூதுவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த ஹார்மோன் எங்கே சுரக்குது, எது சுரக்குது, எந்த சுரப்பின்னு பார்த்தீங்கன்னா பீனியல் சுரப்பியில் சுரக்குது. நன்றி, வணக்கம்.